Welcome to the Human Expert Tamil. நான் உங்கள் ராஜ்குமார் பாண்டியன். டெய்லி ஏழு மணிக்கு இந்த பிஹேவியர் psychology அப்படிங்கிற அந்த ஷோவில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. I am a psychological counsellor. So இன்றைக்கி வந்து என்ன தெரியுமா பார்க்க போகிறோம்? This is how. இன்றைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். That is how the understanding human. Yes, understanding human. என்றைக்கும் மனிதர்களை புரிந்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான, மிக கடினமான, புரிஞ்சிக்கவே முடியாத அளவுக்கு இருக்குது இல்லையா? ஒருத்தவங்க நம்ம நல் நல்லவங்கன்னு சொல்கிறோம், சரி இவருங்க வந்து இப்படிலாம் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையில் நாம் வந்து சில விஷயங்களை, சில பொறுப்புகளை ஒப்படைக்கிறோம். ஆனால் அவர் நமக்கு துரோகம் செய்து விடுகிறார். ஒருத்தரை நம்ம கெட்டவங்கன்னு சொல்கிறோம், அவர் போகிற போக்கில் ஏதோ ஒரு நல்லதை நமக்காக செய்கிறாரு. நம்ம எப்படி அதை புரிஞ்சுக்கிறதுங்கிறது தெரியல. மனசுக்குள்ளே ஒரு மாதிரி இருக்கா, வெளியில் அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் வேறு மாதிரி இருக்கா, இல்லை மனசுக்குள்ளேயே அதே மாதிரி தான் இருக்குமா என்னங்கிற ஒரு விஷயங்கள் புரிந்து கொள்ள முடியல. சில பேர் வந்து தவறு செய்கிறாங்க, தவறு செஞ்சுட்டு வந்து நான் இனிமேல் செய்யவே மாட்டேங்கிற மாதிரி திருந்திட்டேன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது திருந்திட்டாங்கன்னு தான் தோணுது. ஸோ நான் அவங்களுக்கு நம்ம செகண்ட் சான்ஸ் கொடுக்குறோம், ஈவன் இந்த ரிலேஷன்ஷிப்பில், மற்ற பிஸ்னஸில், எல்லா இதுலேயுமே. பட் அவர்கள் திரும்பவும் நம்ம ஏமாற்றி விடுகிறார்கள். ஸோ எப்படி இந்த எல்லா விஷயத்தையும் நாம் புரிந்து கொள்வது, ஒட்டுமொத்தமாக இந்த மனிதர்களை பற்றி நாம் புரிந்து கொள்வது எப்படி? இதை நாம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரிலேஷன்ஷிப்லேயும் சரி, பிஸ்னஸ்லேயும் சரி, உங்களுடைய தொழில் எந்த ஜாப் எந்த மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் கூடிய எல்லா விதமான எங்கெங்கெல்லாம் மனிதர்கள் தேவைப்படுகிறார்களோ அங்கங்கெல்லாம் வந்து அவர்களை சரியாக உங்களால் கையாள முடியும். இந்த இந்த ஹியூமனை வந்து நீங்கள் இந்த இந்த அண்டர்ஸ்டாண்டிங் the human அப்படிங்கிற அந்த கான்செப்டை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா that is matter. Let us go for it. Why not? Let's see the path of character. Path of character அப்படிங்கிறது பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தவங்களுடைய கேரக்டர் அப்படிங்கிறது எப்படி உருவாகுது? பொதுவாக ஒரு மனிதனுடைய கேரக்டர் அப்படிங்கிறது எப்படி உருவாகும்னா மூணு விதமான விஷயங்கள் இருந்து உருவாகும். ஒன்று வந்து அவங்களுடைய ancestor, from their ancestor அந்த ஜீன்ஸ் இல்லையா, அவர்களுடைய முன்னோர்கள் மற்றும் அவங்களுடைய அந்த ஜீன்லேருந்து வரக்கூடிய அந்த முன்னோர்கள் இருக்கக்கூடிய ஜீன்லேருந்து பலவிதமான கேரக்டர் அப்படிங்கிறது மேக்ஸிமம் கிட்டத்தட்ட ஒரு அறுபது பர்சன்டேஜ் கேரக்டர் அப்படிங்கிறது அவர்களுடைய முன்னோர்களிடமிருந்து வந்த கேரக்டராகத்தான் இருக்கும். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுடைய ஃபேமிலியில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், யாரோ ஒருத்தவங்களுடைய கேரக்டர் வந்து அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆக்கப்பட்ட ஒரு ஹியூமனாக வந்து அவங்க இருப்பாங்க. That is a matter. Second thing அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஃப்ரம் their childhood, சிறு வயதில் அவர்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், அது நல்ல அனுபவமாக இருந்தாலும் சரி, கெட்ட அனுபவமாக இருந்தாலும் சரி, முக்கியமாக ட்ராமான்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்திற்கு கொண்டு போகக்கூடிய மிகப்பெரிய அசம்பாவிதங்களாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே அவங்களுடைய கேரக்டரை, ஈவன் ஜெனட்டிக்கலாக வந்த கேரக்டரை கூட வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். அடுத்து மூன்றாவது ஒரு விஷயம் அப்படிங்கிறது ரீசன்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ ஒரு இரண்டு மூன்று வருடங்களில் வந்து அவர்கள் சேர்த்து வைத்த அனுபவங்கள், அந்த அனுபவங்களின் மூலமாக அவர்கள் கற்றுக்கொண்ட பாடங்கள், அது நல்ல பாடமோ கெட்ட பாடமோ அந்த ஒரு விஷயத்தில். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுடைய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் உங்களுடைய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் அவர்களை ஒரு ஒரு நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் அந்த நண்பர்களை சந்திக்கும் பொழுது அவங்களுடைய கேரக்டரில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாறுதல் அப்படிங்கிறது இருப்பதை நீங்கள் பார்ப்பீங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த இரண்டு மூன்று வருடங்களில் ஏற்பட்ட அந்த ரீசன் எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக அவர்கள் அவர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு. ஸோ இப்படி தான் அவருடைய அந்த பாத் ஆஃப் the character அப்படிங்கிறது இருக்குது. அந்த கேரக்டருடைய பாத் அப்படிங்கிறது, அதனுடைய பாதைங்கிறது இவ்வளவு நெடுங்காலமாக இப்படிப்பட்ட ஒரு இன்ஃப்ளூயன்ஸுக்கு உண்டாக்கப்பட்டு பாதிப்புக்கு உண்டாக்கப்பட்டு வந்திருக்கிறது. ஓகே, இதை இன்னும் நம்ம டீப்பாக தெரிஞ்சுக்கலாம். சுப்பீரியாரிட்டி அண்ட் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இன்றைக்கு மனிதர்களில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ninety eight percentage of people கூட நம்ம சொல்லலாம். எல்லாத்திற்குமே இந்த இன்ஃபீரியாரிட்டி அந்த சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் என்பது இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதாவது ரெண்டே ரெண்டு மென்டல் ஸ்டேட் அப்படிங்கிறதா இருக்க முடியும். ஒன்று இன்ஃபீரியாரிட்டி அந்த சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இரண்டுமே. இன்னொன்று மென்டலி பேலன்ஸ்டாக இருக்கக்கூடிய பீப்புள். பொதுவாக மென்டலி பேலன்ஸ்டாக இருக்கக்கூடிய பீப்புளை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னால், எப்படி வந்து அவர்கள் ப்ராப்ளத்துக்கு பிரச்சனைகளுக்கு அவங்க வந்து ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்பொழுது ஈஸியாக அவர்களை புரிஞ்சுக்கலாம். ஒரு பிரச்சனை வந்து ரொம்ப பேலன்ஸ்டாக என்னதான் மனசுக்குள்ளே வந்து எமோஷன் அப்படிங்கிறது இருந்தாலும் கூட அந்த பிரச்சனைக்கு எப்படி வந்து அந்த பிரச்சனை ஹேண்டில் பண்ணால் அது வந்து சால்வ் ஆகுமோ அந்த மாதிரி அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு சொன்னால் they are mentally able mentally able person and mentally balanced person. Emotionally, முக்கியமாக எமோஷ்னலி பேலன்ஸ்டு பர்சன், உணர்வு ரீதியாக பேலன்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சரியான ஒரு ஆள், இந்த உலகத்திற்கு இந்த சொசைட்டிக்கு முன்னேற்ற பாதையில் வந்து போகக்கூடிய ஒரு சரியான ஒரு ஆள் அப்படிங்கிறத அவரை சொல்லலாம். இரண்டாவது இந்த இன்ஃபீரியாரிட்டி அந்த சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். அதாவது ஒரு மனிதன் என்பவன் அதிகமாக இன்ஃபீரியாரிட்டி தாழ்வு மனப்பான்மையில் போகும் பொழுது அவன் எமோஷ்னலி இம்பேலன்ஸாக மாறிடுறான். எமோஷ்னலி இம்பேலன்ஸாக மாறினா என்ன செய்வான்? ஒன்று இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸுங்கிறத உள்ளே ஃபீல் பண்ண ஆரம்பிப்பான். இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறது உள்ளே ஃபீல் ஆகிட்டு இருக்கும், அதை வெளியே காட்டும் பொழுது இன்ஃபீரியாரிட்டியாகவே காட்டும். அதாவது சிம்பத்தி கிரியேட் பண்ண ஆரம்பிப்பான். நான் இப்படிப்பட்ட ஒரு ஆள், அப்படிப்பட்ட ஒரு ஆள், சிம்பத்தி கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி தனக்கான விஷயங்களை செய்து கொள்ளலாம் என்று நினைப்பான். மொத்தத்தில் அவன் வேலையை செய்ய மாட்டான். அவன் சிம்பத்தி கிரியேட் பண்ணியே பலவிதமான வேலைகளை அவன் செய்து கொள்வான். அவனுக்கு தகுதியே இல்லாத ஒரு இடத்துல அவனை உட்கார வச்சாலும் சிம்பத்தி கிரியேட் பண்ணியே அந்த இடத்தை வந்து அவன் வந்து தக்க வைத்துக் கொள்ள முயற்சி செய்வான். இரண்டாவது அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். இன்ஃபீரியாரிட்டி அந்த சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வருவதற்கான காரணங்கிறது தனக்குள்ள இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குங்கிறத மறைச்சி தன்னை பெரிய ஆளாக காட்டிக்கொள்ள நினைக்கக்கூடியவர்கள். இன்றைக்கு பயங்கரமாக க சத்தம் போட்டு பேசக்கூடிய, அப்படியே கத்தி கூப்பாட்டு போட்டு பேசக்கூடிய எத்தனையோ பேர்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர்கள் எல்லாமே சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் இருப்பவர்கள். அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மை, அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இயலாமையை மறைப்பதற்காக இந்த மாதிரியான மிகப்பெரிய தன்னை பெரிய ஆளாக அவர்கள் காட்டிக்கொள்கிறார்கள். அதை ஒரு டிஃபென்சிவ் நேச்சராக அவர்கள் கடைபிடிக்கிறார்கள். That is what the superiority complex. Okay, the mentally strong people behaviour. Yes, mentally பேலன்ஸ்டான பீப்புளுடைய behaviour அப்படிங்கிறது ஏற்கனவே நான் சொன்னது போல் ஒரு பிரச்சனையிலிருந்து அவர்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அதற்கு அது மட்டும் இல்லாமல் அந்த பிரச்சனை அந்த பிரச்சனையிலேருந்து அவர்கள் வெளியில் வந்ததுக்கப்புறம், அந்த பிரச்சனைங்கிறது முடிஞ்சது, முடிஞ்சிட்டு அவங்க வெளியில் வந்துட்டாங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் அந்த பிரச்சனையுடைய தாக்கம் என்பது எப்படி அவர்களுக்கு இருக்கிறது, அது பாசிட்டிவான தாக்கத்தை அவர்களுக்குள்ளே ஏற்படுத்தியிருக்கா அல்லது நெகட்டிவான தாக்கத்தை அவர்களுக்குள்ளே ஏற்படுத்தியிருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அவங்க எல்லாமே எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னால், கண்டிப்பாக வந்து இப்போ கெட்டவர்களோடு அவங்க வந்து பழகிட்டு அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வந்திருக்காங்கன்னா அந்த கெட்டவர்களோட இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள் அப்படிங்கிறது அவருக்குள்ள இவருடைய கேரக்டர் அதை இன்ஃப்ளூயன்ஸ் ஆச்சுன்னா இவர் மென்டலி பேலன்ஸ்டான ஆள் கிடையாது. முக்கியமாக இந்த இன்ஃபீரியாரிட்டி சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு இதே மாதிரி பிரச்சனை முடிஞ்சு அவர்கள் வெளியில் வரும் பொழுது அதில் இருக்கக்கூடிய பாதிப்பு என்பது நெகட்டிவாக நிறைய அவர்களை பாதிச்சிருக்கும். அப்போ இனிமேல் நம்ம வந்து நெகட்டிவாக தான் நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு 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 பாடத்தை அவர்கள் வந்து அதில் கற்றுக்குவாங்க. பட் மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பீப்புள் என்னதான் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்து என்னதான் அந்த பிரச்சனைங்கிற தாக்கத்தை ஏற்படுத்த முயற்சி செய்தாலும் இவர்களுக்குள்ள எந்த ஒரு தாக்கமும் ஏற்பட்டிருக்காது. பிஃபோர் பிரச்சனைக்கு முன்னாடி அவருடைய கேரக்டர் எப்படி இருந்ததோ ஆஃப்டர் பிரச்சனைக்கு அப்புறம் கொஞ்சம் மெச்சூர்டாக இருந்திருக்கலாமே ஒழிய மற்றபடி வந்து நெகட்டிவாக எந்த விதமான தாக்கத்தையும் அவர்களுக்கு ஏற்படுத்தாது. This is what the mentally strong character of the இந்த mentally strong people. Roles of both of them in your life, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இன்ஃபீரியாரிட்டி அண்ட் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கக்கூடிய ஆட்கள், மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஆட்கள், இவர்களுடைய ரோல் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்டதாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் இப்போ ஓரளவுக்கு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்க, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து ஒன்று இன்ஃபீரியாரிட்டி சுப்பீரியாரிட்டி இருக்காங்களா இல்லை மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்காங்களாங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்பொழுது இதில் யார் ஒருத்தவங்க வந்து அதிகமாக உங்களுடைய வாழ்க்கையில் பங்கெடுத்துக் கொள்கிறார்கள், யார் உங்களை உங்களுக்கே தெரியாமல் உங்களை அவர்கள் வழி நடத்துகிறார்களோ அவர்களுக்கு ஏற்றாற் போல உங்களுடைய மனது என்பது போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒருவேளை இன்ஃபீரியாரிட்டி சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கக்கூடியவர்கள் வந்து உங்களை வந்து நீ வந்து வீரனாக இருக்கணும், எப்பயுமே யாருக்குமே வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால் பணியவே கூடாது, நீ சட்டத்தைக்கே நீ பணியக்கூடாது, நீ வந்து எந்த சட்டமும் உனக்கு செல்லாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டுலாம் ஏற்றி விட்டுருப்பாங்க. ஓகே, இல்லை சட்டத்தில் கூடிய ஓட்டைகளை நம்ம வந்து பயன்படுத்தி நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படி இப்படின்னு பயங்கரமாக உங்களை ஏற்றி விட்டுருப்பாங்க. ரிலேஷன்ஷிப்பில் வந்து இந்த மாதிரி வந்து அடக்குமுறை செய்தால்தான் அந்த ரிலேஷன்ஷிப் நமக்குள்ளே இருக்கும். சந்தேகப்படு, இல்லை வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் அத்தான்டிகேட்டடாக ஃபீல் பண்ணணும்னா இப்போ ஒரு மேரேஜ் ஆகிடுச்சுன்னா உடனே வந்து என்ன பண்ணிட்டு அப்படின்னு சொன்னால் ஒரு குழந்தையை நீ பெற்றுக்க, இரண்டாவது குழந்தையை பெற்றுக்க, டு டாமினேட் the woman, ஒரு உன்னுடைய மனைவியை டாமினேட் பண்ணுறதுக்காக அல்லது உன்னுடைய கணவனை டாமினேட் பண்ணுறதுக்காக ஒரு குழந்தையோ இரண்டு குழந்தையோ நீ பெற்றுக்கொள், அப்படி பெற்றுட்டால் தான் அவங்க உங்க கூட இருப்பாங்கங்கிற மாதிரியான விஷயங்களை அவர்கள் தூண்டி விடுவார்கள். இன்ஃபீரியாரிட்டி சுப்பீரியாரிட்டி இருக்கக்கூடியவர். இதே மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பீப்புள் என்ன செய்வாங்கன்னா, உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ், உன்னுடைய வாழ்க்கையை இன்னும் பர்ஃபெக்டாக, இன்னும் ப்ரோஆக்டிவாக, ரொம்ப சூப்பராக வாழ்கிறதுக்கு, இன்னும் அட்வான்ஸாக நீ திங்க் பண்ணுறதுக்கு உன்னை நீ எப்படி வளர்த்துக்கலாம், உனக்கான தகுதியை நீ எப்படி வளர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை மோட்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக அவர்கள் இருப்பார்கள். இதை வச்சு பார்க்கும்பொழுதே உங்களுடைய லைஃப்பில் யார் வந்து அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ், அது யார் ஒருத்தவங்க அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்படுறாங்க, மீன்ஸ் யார் ஒருத்தவங்க அதிகமாக உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். ஓகே, அந்த ஈக்குவாலிட்டி இந்த ரிலேஷன்ஷிப்ஸ், எஸ், பொதுவாக பொறுத்த வரைக்கும் இந்த ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் ஈக்குவாலிட்டியை யார் ஒருவர் பார்க்கிறார்களோ, நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, ஆப்போசிட்டில் நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு ஆள் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவர்கள் இந்த இந்த ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் இவ்வளோ கான்ட்ரிபியூட், நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள், நான் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கான்ட்ரிபியூட் பண்ணுறேன் அப்படின்னு யார் ஒருவர் சொல்கிறார்களோ அவர்களோட நடத்தை எல்லாமே அப்படிப்பட்டதாக இருக்குதோ, அதாவது முக்கியமாக வந்து உன நீ எனக்கு எனக்கு செய்ய வேண்டியது அப்படிங்கிறது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் போதும், அதான் நீ எவ்வளவு செய்கிறியோ அந்த விஷயத்தில் அவர்கள் தன்னிறைவு அடைஞ்சிட்டு நான் உனக்கு நிறைய செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்திற்கு யார் ஒருவர் வருகிறார்களோ அவர்கள்ட்ட ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். They are maintaining the equality in the relationship.
பொதுவாக இன்ஃபீரியாரிட்டி சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கக்கூடிய மனிதர்கள் அவர்களால் ரிலேஷன்ஷிப்பில் ஈக்குவாலிட்டியை கடைபிடிக்கவே முடியாது. அவர்கள் சுப்பீரியராக தன்னை காட்டிக்கொண்டு அதிகமாக உங்கள்கிட்ட இருந்து கான்ட்ரிபியூஷனை வாங்குவதற்கு நீங்கள் அதிகமாக செய்யணும் ரிலேஷன்ஷிப்காக. பணம் விஷயமாக இருந்தாலும் சரி, மற்ற எங்கே உங்களை கூட்டிகிட்டு போகிறா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து நிறைய செலவு பண்ணணும், நீங்கள் வந்து எல்லாம் பண்ணணும், நீங்கள் எனக்காக நிறைய கான்ட்ரிபியூஷன் பண்ணணும், நான் உங்களுக்கு செய்யக்கூடியதுங்கிறது மிக மிக குறைவாகத்தான் இருக்கும் அப்படின்னு இன்ஃபீரியாரிட்டி அண்ட் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் பேசுவாங்க. இதே மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பீப்புள் அப்படிங்கிறவங்க கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது எனக்கு நீ இவ்வளோ செஞ்சுட்ட போதும், நான் உனக்கு இவ்வளோ செய்கிறேன், நான் இவ்வளோ உனக்கு செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு இன்றைக்கும் கிராட்டிடியூட் ஃபீலிங்கோட நன்றி உணர்ச்சியோடு அவர்கள் இருப்பார்கள். அதிகமாக உங்கள் ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்திய பாசிட்டிவான விஷயங்கள் என்ன அப்படிங்கிற விஷயங்களை நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பார்கள். Okay, grow and fall in the life. இதை அவர்கள் எப்படி கையாளுகிறார்கள்ங்கிறத வச்சு ஒரு ஹியூமனை வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அவருடைய வளர்ச்சியின் போது, ஒரு மனிதனுடைய வளர்ச்சியின் போது, முக்கியமாக அவங்க வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தின் போது அவர்கள் எப்படி ஃபீல் பண்ணுறாங்க, அவங்களுடைய தோல்வியின் போது மிகப்பெரிய அளவில் படுதோல்வி அடைஞ்சிட்டாங்க, அவங்களோட நம்பிக்கையே சிதைஞ்சு போயிடுச்சு, அந்த அளவிற்கான ஒரு படுதோல்வி அடைஞ்சிட்டாங்க பிஸ்னஸ்லேயோ அல்லது ரிலேஷன்ஷிப்லேயோ ஏதோ ஒரு விஷயத்தில், முக்கியமாக ஹெல்த் ஓரியன்டான விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு டிசார்டர் அவர்களுக்கு வந்து விட்டது, ஒரு பெரிய டிசீஸ் அப்படிங்கிறது வந்துடுச்சு. இப்பொழுது அவர்கள் எப்படி அந்த விஷயத்தை அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள், எப்படி அந்த விஷயத்தை புரிந்து கொள்கிறார்கள்? மென்டலி ஸ்ட்ராங்கான பீப்புள் எப்படி புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொன்னால், இதுவும் is a part of லைஃப்னு புரிஞ்சுக்கிட்டு அவர்கள் அவர்களோட அவருடைய மைண்ட் செட் அப்படியே நகர்த்தி கொண்டு போவாங்க. சுப்பீரியாரிட்டி அண்ட் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் கூடியவர்களால் வந்து கண்டிப்பாக இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இதற்கு ஏதாவது ஒன்று பண்ணி இந்த விஷயத்திற்கு சொல்யூஷன் கண்டே பிடிச்சாகணும். சொல்யூஷனே இல்லைன்னு வந்து ரொம்ப அத்தான்டிகேட்டடான ஆள் சொன்னதற்கு பிறகும் வந்து மென்டலி ஸ்ட்ராங்கான பீப்புள் அது வரைக்கும் போவாங்க. பட் அத்தான்டிகேட்டடான ஆள் சொல்லிட்டாங்க, ஒரு டாக்டர் சொல்லிட்டாங்க இதுக்கு மேலே இது முடியாது அப்படின்னு, நாலஞ்சு டாக்டர் பார்த்துட்டாங்க சொல்லிட்டாங்க இதுக்கு மேலே முடியாதுன்னு. அப்படிங்கும் பொழுது அவர்கள் என்ன பண்ணுவாங்க, அதை ஏற்றுக்கொண்டு வாழ மென்டலி ஸ்ட்ராங்கான பீப்புள் பழகி விடுவார்கள். சுப்பீரியாரிட்டி அண்ட் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கக்கூடியவர்கள் பழக மாட்டார்கள். அவர்கள் என்ன செய்வாங்க, முழுக்க முழுக்க வந்து என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொன்னால், அவர்கள் வந்து இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய் தன்னைத்தானே வந்து வருத்தி கொண்டு மற்றவர்களையும் வருத்தக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு ஆளாகத்தான் அவர்கள் இருப்பார்கள். That is a matter. Okay, and disorder and the vulgarity. Disorders அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லாருமே வந்து இந்த சொசைட்டியில் இருக்காங்க அப்படிங்கிறனாலே வந்து அவர்கள் மனநோயில் பாதிக்கப்படாத ஆட்களாக இருப்பார்கள் அப்படின்னு நீங்கள் தயவுசெய்து நினச்சிட வேண்டாம். நீங்கள் பார்க்கக்கூடிய எத்தனையோ பர்சன்டேஜ், கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ், ஒரு பதினைந்து சதவீதம் இருக்கக்கூடிய மக்கள் என்பவர்கள் மனநோய் பாதிக்கப்பட்டு அந்த மனநோய் என்பது வெளியில் தெரியாமல் அவர்கள் வந்து இந்த சொசைட்டியில் உலா உலா வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவர்கள் நீங்கள் நீங்கள் கூட அவர் கூட நீங்கள் பழகிருக்கலாம். எவ்வளவு பழகினாலும் உங்களால் அந்த அவருக்குள்ள வந்து இந்த ஒரு மனநோய் என்பது இருக்கிறது அப்படிங்கிறத உங்களால் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கலாம். முக்கியமாக இன்றைக்கி ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டிஸ், இவங்கெல்லாம் வந்து ஒன்றும் ஹாஸ்பிட்டலில் இருக்க மாட்டாங்க, இவங்கெல்லாம் ஒன்றும் அந்த ரீஹாப் சென்டரில் இருக்க மாட்டாங்க, ஒரு மனநோய் மருத்துவமனையில் வந்து அவங்க இருக்க மாட்டாங்க. அவர்கள்லாம் எங்கே இருப்பாங்கன்னா நம்மளுடைய சொசைட்டியில் தான் இருப்பாங்க. அவர்களுக்கு அதிகமாக கோபம் வரும், உங்களை வந்து டாமினேட் பண்ணுறதையே ஒரு வேலையாக பார்த்துட்டு இருப்பாங்க. தன்னை வந்து எப்படியாவது உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக எதை வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் அடுத்தவர்களை எவ்வளவுக்கு எவ்வளவு கீழே தள்ளணும்னாலும் அதை செய்யக்கூடிய ஒரு ஆளாக நார்சிஸ்டிக் பர்சனல் டிசார்டர் கூடியவர்கள் இருப்பார்கள்.
அந்த மாதிரி எத்தனையோ பேர் வந்து இப்போ இந்த சிவியரான இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் இருக்கக்கூடிய பைப்போலார் டிசார்டர் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸும் நிறைய பேர் வந்து நம்முடைய சொசைட்டியில் இருக்கிறார்கள். இப்போ மனநோய் பாதிக்கப்பட்ட எத்தனையோ பேர் இந்த சமூகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவரோட நீங்கள் பழகும் பொழுது தெரியாது, பட் அவர்களை கூட கொஞ்சம் கொஞ்சமாக பழகும் பொழுது இவர்களை நீங்கள் எப்படி சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால், ஒரு மனநோய் பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட புரிஞ்சு பேசுகிற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள்ட்ட எப்படி நம்ம பழகுறோம், அவர்கள் மனநோய் பாதிக்கப்பட்டிருக்காங்கிறத எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ரொம்ப சிம்பிளாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, அவங்க ரிலேஷன்ஷிப்க்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் நெகட்டிவான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் எந்த அளவிற்கு அவர்கள் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். நீங்கள் வாழ்க்கையை பார்க்குற பார்வையே வந்து நெகட்டிவாக மாறிடும். அதே மாதிரி அவர்கள் செய்யக்கூடிய செ- செயல்பாடுகள், அவர்கள் செய்யக்கூடிய பிஹேவியர் என்பது மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பை உங்களுக்கு நீங்கள் ஏற்படுத்தும், உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தும். நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அவர்களால் நல்லதை திருப்பி செய்யவே முடியாது. இது ரொம்ப சிவியராக இருக்கும். சிவியராக இருக்கும்பொழுதே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியதுங்கிறது அவர்களுக்கு ஏதோ ஒரு மனநோய் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அவர்கள் ஒரு சைக்கோபேத்தாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்கிற விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். That is a matter. Okay, can be handle with counselling. பல விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் இந்த இன்ஃபீரியாரிட்டி அண்ட் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் பொறுத்த வரைக்கும் இருக்கு இல்லையா, இதெல்லாம் ஒரு கண்டிஷனல் பிஹேவியரில் நாம் என்ன செய்யலாம்னா, ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரியான இன்ஃபீரியாரிட்டி இருக்குன்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்து கொள்ள முடியும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்னதான் உங்களுடைய ஜெனட்டிக்கலாக நம்மளுடைய பிரச்சனைகள் என்பது வந்தாலும் கூட அது சைல்டுஹுட்டில் வந்து பாதிப்பை ஏற்படுத்தி, அது எப்படி சைல்டுஹுட் வந்து ஒரு பாதிப்பை அதில் விஷயத்தில் ஏற்படுத்துதோ, அதே போல் வந்து ரீசெண்ட் டைமில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்பது எப்படி ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி அந்த கேரக்டரில் ஒரு இன்ஃப்ளூயன்ஸை கொண்டு வருதோ, அதே போல் கவுன்சிலிங் மூலமாக இந்த மாதிரியான பலவிதமான நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்வதன் மூலமாக சில தெரப்பிஸ் இருக்குது, அந்த தெரப்பிஸை நீங்கள் செய் செய்வதன் மூலமாக த்ரூ the online counselling மூலமாக ரொம்ப ஈஸியாக என்ன பண்ணிட முடியும்னா, உங்களுடைய கேரக்டரில் ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸை ஏற்படுத்தி உங்களுடைய கேரக்டர் உங்களுக்கு பிடிச்ச உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய ஒரு கேரக்டராக அதை மாற்ற முடியும். That is a matter. அதே போல் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தால், ஒரு வேளை அன்லஸ் அவர்கள் மனநோயால் பாதிக்கப்படாத ஒரு ஆளாக இருந்தால் கண்டிப்பாக அவர்களுடைய கேரக்டரில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அந்த இன்ஃப்ளூயன்ஸ் ஃபேக்டரை வச்சு நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தாராளமாக அவருடைய கேரக்டரில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாறுதலை, ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அந்த விஷயத்தில் ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். That is a matter. So உங்களுக்கு ஆன்லைன் கவுன்சிலிங் தேவைப்படுச்சுன்னா இதான் உங்களுடைய நம்பர், நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். That is what. So thank you so much. Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.